அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய இறைவன் அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பிக்கின்றேன். நம்பிக்கையாளர்களே, அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பாமல் மக்கள் காண்பதற்காக தன் பொருளை செலவு செய்து வீணாக்குபவனை போல நீங்கள் மனமுவந்து வழங்கும் உங்கள் தர்மங்களை பெற்றவனுக்கு முன்னும் பின்னும் சொல்லி காண்பிப்பதாலும் துன்புறுத்துவதாலும் அதன் பலனை பாழாக்கி விடாதீர்கள். இத்தகையவனின் உதாரணம் ஒரு வழுக்கை பாறையை ஒத்திருக்கின்றது. அதன் மீது மண் படிந்தது. எனினும் ஒரு பெரும் மழை பொழிந்து அதை கழுவி வெறும் பாறையாக்கிவிட்டது. இவ்வாறே அவன் செய்த தானத்தை அவனுடைய பெருமை அழித்துவிடும். ஆகவே அவர்கள் தானம் செய்ததிலிருந்து யாதொரு பலனையும் மறுமையில் அடைய மாட்டார்கள். மேலும் அல்லாஹ் தன்னை நிராகரிக்கும் கூட்டத்திற்கு அவர்களின் தீய செயல்களின் காரணமாக நேரான வழியில் செலுத்த மாட்டான். எவர்கள் தங்களுடைய பொருளை அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நாடியும் தங்களுடைய உள்ளங்களில் இறை நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதற்காகவும் செலவு செய்கிறார்களோ அவர்களுடைய தர்மத்திற்கு உதாரணம் உயர்ந்த பூமியாகிய மலை மீதுள்ள ஒரு தோட்டத்தை ஒத்திருக்கின்றது. அதில் ஒரு பெரும் மழை பெய்தால் இரு மடங்கு பலனை தருகின்றது. பெரும் மழை பெய்யாவிட்டாலும் சிறு தூறலே அதற்கு போதுமானது. அன்றி அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை உற்று நோக்கினவனாக இருக்கின்றான்.